Hi friends, welcome to Organic Tamizhan. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா மாட்டுச்சந்தை பற்றின ஒரு வீடியோ தாங்க. எங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் நம்ம போலூர் தாலுக்காவுக்கு அடுத்து உள்ள நம்ம சந்தைமேடு கிராமத்தில் உள்ள மாட்டுச்சந்தை வீடியோ தாங்க இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாடு வந்து துறிஞ்சில் இன காளைகளுங்க, ஜோடி காளைகள். துறிஞ்சில் இன ஜோடி காளைகள் ஒரு தாத்தா ஒருத்தர் விற்பனை கொண்டு வந்திருந்தார். பாருங்கள், இந்த காளைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து ரெண்டு ரெண்டு பல்லுன்னு சொன்னாங்க. உழவு ஏர் ரெண்டுமே நம்ம ஓட்டிக்கலாம், பரம்பு ஓட்டிக்கலாம், உழவு ஓட்டிக்கலாம், மாட்டு வண்டிக்கும் நல்லா போகும்னு சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் இனச்சேர்க்கைக்கும் கூட பயன்படுத்திக்கலாம். நம்ம திருவண்ணாமலை மண்ணுக்கே சொந்தமான துறிஞ்சில் இன காளை கன்றுகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த காளை கன்றுகள் வேணும் அப்படின்னா மேலே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணி வாங்கிக்கோங்க. ரேட்டு கேட்டதுக்கு அவர் வந்து ஒரு 90,000 ரூபாய் வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்த்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலம்பாடி கிடாரி கன்றுங்க. இந்த ஆலம்பாடி கிடாரி கன்றுகள் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கொண்டு வந்திருந்தார். அவர் வந்து வாங்கி வச்சு வளர்த்துட்டு இருந்தாராம். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னால் பார்த்துக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுனால விற்கிறதா சொன்னார். இந்த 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 கிடாரி கன்று பார்த்திங்க அப்படின்னா நம்ம வட மாவட்டங்களில் ரேஸ் நடக்கும், மாடு விடும் திருவிழான்னு சொல்லிட்டு அதில் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வின் பண்ண மாடுன்னு சொன்னார். குடும்ப கஷ்டத்தினால விற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். உங்களுக்கு யாருக்காவது இந்த கிடாரி கன்றுகள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரேட் 25,000 ரூபாய் சொல்லிட்டு இருந்தார். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு நாட்டு கிடாரி கன்று தான். இது நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கும் மற்றபடி நீங்கள் நாட்டு மாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் இந்த நாட்டு மாடை நீங்கள் தேர்வு பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான பியூர் ஹள்ளிக்கர் நாட்டு மாடு. இதெல்லாம் நீங்கள் வாங்கி இயற்கை விவசாயத்துக்கும் பயன்படுத்தி நாட்டு மாட்டு பால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் இதெல்லாம் இந்த மாடுகள்லாம் வாங்கி வளர்த்துக்கலாம். அந்த வெள்ளை மாடு பார்த்திங்கன்னா 20,000 ரூபான்னு சொல்லிட்டோம். இந்த இந்த லைட்டு இந்த ஆலம்பாடி இந்த சேவல் மாடு பார்த்திங்கன்னா 25,000 சொல்லிட்டு ஆக மொத்தம் ஜோடி 45,000 ரேட் சொல்லிட்டு இருந்தார். உங்களுக்கு யாருக்காவது மாடுகள் இந்த கன்றுகள் வேணும் அப்படின்னா மேலே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. Thank you friends. இப்போ அடுத்து தான் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இது ஒரு சோகமான பதிவு தான். பாருங்கள், துறிஞ்சிலின பசு மாடு தாங்க. நல்லா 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 இருக்குது, குவாலிட்டியாக நல்ல மாடு தான். நல்லா பால் கறந்துட்டு இருந்திருக்கும் போல இருக்குது. விவசாயி என்ன கஷ்டம்னு தெரியல, சந்தைக்கு ஓட்டுன்னு வந்து விற்றுட்டாரு. பார்த்திங்கன்னா இது இறைச்சிக்காக தான் விற்பனை ஆகி இருந்தது. யாரும் வாங்குறதுக்கு முன் வரலை. ரேட் என்ன ஒரு 20,000 இல்லை 25,000 தான் அது விற்பனைக்கு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மாடு பார்க்குறப்ப எந்த குறையும் இருந்த மாதிரி தெரியல, ஏன்னா அவ்வளோ மாடு தெளிவாக இருந்தது. ஆனால் யாரும் விவசாயிகள் யாரும் வாங்க முன் வராததுனால இது வெட்டுக்கு தான் போச்சு. பாருங்கள், பால் அந்த பால் நரம்பு தாரக்கூடியலாம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள்.
இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, விவசாயியோட கஷ்டம் என்னன்னு தெரியல. அவரும் விற்றுட்டாரு. பார்த்தா அது கடைசியில் இறைச்சிக்கு தான் போச்சு. பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. இந்த மாதிரி நாட்டு மாடுகள் எல்லாம் நம்ம பாதுகாக்கணும். நீங்கள் யாராவது நாட்டு மாடுகள் பாதுகாக்கணும், நாட்டு பசுக்கள் வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வெட்டுக்கு போகக்கூடிய நல்ல மாடுகளை நீங்கள் வாங்கி அதை வளர்க்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வெள்ளை கிடாரி கன்று. பாருங்கள், இதுவும் நாட்டு கிடாரி கன்று தாங்க. இந்த நாட்டு கிடாரி கன்று இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வெட்டுக்கு தான் போச்சு. இது என்ன, எதனால் விவசாயி வெட்டுக்காக கொடுத்தாருன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியல. ஆனால் இது பார்த்திங்கன்னா கேட்டோம், 11,000க்கு வாங்கினதான் அவர் அந்த வெட்டுக்கு வாங்கின அந்த வியாபாரி சொல்லியிருந்தார். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி காளை கன்றுகளோ கிடாரி கன்றுகளோ வெட்டுக்கு போகிற மாதிரி உள்ள மாடுகள் வேணும்னாலும் நீங்கள் வந்து பாருங்கள். மீட்டெடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா அந்த நாட்டு மாடுகளை பாதுகாக்க முடியும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வெறும் 11,000க்கு வெட்டுக்கு இந்த வியாபாரி வாங்கிட்டு போகிறாரு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது.